ஒரு ஊர்ல ராமையா அப்படின்னு வயசானவரு இருந்தாரு. அவரு ரொம்பவே புத்திசாலி. அவரு ஆடு மேய்க்கிற வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவரு ரொம்ப புத்திசாலி ஆனதுனால ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ஆடு வச்சிருக்கிறவங்க அவரைதான் ஆடு மேய்க்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. கூலி அதிகமா குடுக்கறேன்னு சொன்னாலும் ராமையா மட்டும் யாரு கூப்பிட்டாலும் போக மாட்டாரு. அதே ஊர்ல இருக்கிற சிங்கையாவோட ஆடை மட்டும்தான் மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போவாரு. இப்படி ராமையா ஆடு மேய்க்கிறதுக்கு போய் நைட்டு ஆடை கொண்டு வந்து கட்டும்போது எவ்வளவு ஆடு இருக்குன்னு எண்ணிட்டு கட்டி வைப்பாரு. இப்படி நல்ல புத்திசாலித்தனமா ஆடு மேய்க்கிறதுனால சிங்கையாவுக்கு ராமையானா ரொம்பவே பிடிக்கும். ஒரு நாள், ஐயா, என்ன ராமையா, ஏதாவது காசு வேணுமா? ஐயா, காசும் எதுவும் வேண்டாங்க ஐயா, எனக்கு வயசாயிடுச்சு. என்ன வயசு? எண்பத்தஞ்சு தானே? ஆமாங்க ஐயா, இருந்தாலும் என்னால ஆடுங்களை மேய்க்க முடியல. என்னோட பேரன் சுதாகர் ரொம்ப மாறி இருக்கான். அவங்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தா அவன் நல்லபடியா நடத்துவான்னு தான் ஐயா. என்ன ராமையா, நீங்க சொன்னா நான் வேண்டான்னு நினைப்பேனா? இருந்தாலும் என்னங்கய்யா, வயசு பையன்னு யோசிக்கிறீங்களா? இல்லங்கய்யா, என்னோட பேரன் ரொம்பவே மாறி இருக்கான். அவன் கூலி வேலைக்கு போய் ஒவ்வொரு நாளும் வைதேகி கிட்ட காசை கொண்டு வந்து கொடுக்கறாங்க ஐயா. ரொம்ப தெளிவானவங்க ஐயா. இப்ப கூட கூலி வேலைக்கு போயிருக்கான். அவனை நீங்க வேலைக்கு எடுத்துக்கிட்டா எங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். ஆடுங்களை ரொம்ப பத்திரமா மேய்ச்சிக்கிட்டு வருவாங்க ஐயா. சரி ராமையா, நான் கூட உன் பேரை மாறிட்டாங்கிற விஷயத்த கேள்விப்பட்டேன். சரி, அவனை கூட்டிட்டு வா. ஐயா, நீங்க இன்னைக்கு வீட்ல இருப்பீங்களா ஐயா? ஆ, நான் சாயங்காலம் வரைக்கும் வீட்ல தான் இருப்பேன். சரிங்க ஐயா, நான் போய் என்னோட பேரனை கூட்டிட்டு வரேங்க ஐயா. ராமையா வீட்டுக்கு கிளம்பி போனாரு. வீட்டுக்கு வெளிய வாசல்ல சுதாகர் கவலையோட உக்காந்துருந்தான். ஏங்க, என்னங்க ஆச்சு? தாத்தா உங்களுக்கு வேலை கேட்டுட்டு வரேன்னு போனதுல இருந்து நீங்க ஏனோ கவலையோட இப்படிதான் இருக்கீங்க. வேற என்ன பண்றது வைதேகி, தாத்தா ஆடு மேய்க்க சிங்கையா கிட்ட என்ன போக சொன்னாரு. ஆனா ஆடு மேய்க்க போனா காட்டுக்குள்ள நிறைய மிருகங்கள் இருக்கு, திருடுங்க கூட இருக்காங்களாம். தாத்தா புத்திசாலித்தனமா எத்தனையோ தடவை தப்பிச்சுக்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிருக்காரு. அதான் யோசிக்கிறேன். இங்க பாருங்க, நீங்க ரொம்ப புத்திசாலிங்க. நீங்க எங்க கவலைப்படுறீங்க? புலி வந்தாலும் திருடங்க வந்தாலும் உங்களோட புத்திசாலித்தனத்தினால நீங்க காப்பாத்துவீங்கங்க. அதுக்குதான் தாத்தா உங்க மேல நம்பிக்கை வச்சு சிங்கையா கிட்ட பேச போயிருக்காரு. அதுக்குள்ள ராமையா சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாரு. சுதாகரு, சுதாகரு, எங்கப்பா இருக்க?
அப்படின்னு கூப்பிட்ட உடனே சுதாகர் வைதேகி வெளியே வந்தாங்க. சுதாகரு, இன்னைக்கு ஐயா உன்னை இப்ப கூட்டிட்டு வர சொன்னாரு. தாத்தா, நான் தான் கூலி வேலைக்கு போறேனே, இப்போ ஆடு மேய்க்கிறது முக்கியமா? இங்க பாருப்பா, கூலி வேலை எப்ப வேணா நம்ம கையை விட்டு போவோம். ஆனா நீ இப்ப செய்யற இந்த வேலை நீ வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படாம சந்தோஷமா இருக்கலாம். இதுல வாப்பா போலாம், நம்மளுக்காக ஐயா காத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி ராமையா சுதாகரை கூட்டிக்கிட்டு சிங்கையா வீட்டுக்கு போனாங்க. சுதாகர் சிங்கையாவை பார்த்து வணக்கம் சொன்னான். வாப்பா. என்னப்பா சுதாகர், உன்னை பத்தி உங்க தாத்தா ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் என்னோட ஆடுங்களை நீ தான் காவல் காக்க போற. இதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். சரிங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ராமையா சுதாகரை கூட்டிக்கிட்டு ஆடுங்க இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போய் காட்டினான். சுதாகரும் ஆடுங்களை பார்த்தான். ஆடுங்க எவ்வளவு இருக்குன்னு எண்ணிக்கிட்டு அதுங்களை காட்டுக்கு கூட்டிட்டு போனான். அங்க புலியோட பாதங்க இருந்தது. அவன் பயந்து போய், ஐயையோ, இந்த வழியா புலி நடந்து போயிருக்கு. அப்போ புலி இங்கேதான் எங்கேயோ காட்டுக்குள்ள பக்கத்துல இருக்கு. ஆடுங்களை பாத்துருக்கோம். ஆடுங்களை புடிக்கலான்னு எங்கேயோ பதுங்கிருக்கு. எப்படி புலிங்களை காப்பாத்துறதுன்னு தெரியலையே, ஏதாவது யோசிச்சே ஆகணும் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற மரத்தை பார்த்தான். உடனே அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. ஆடுங்களை கீழே மரத்துக்கடியில மேய விட்டுட்டு மரத்து மேல ஏறி மேல பார்த்தான். ஆனா அவன் கண்ணுக்கு எங்கேயுமே புலி அகப்படல. புலி எங்கேயுமே இல்ல, இருந்தாலும் நான் கவனமா இருக்கணும். இந்த மரத்துக்கு கீழேயே ஒரு பள்ளத்தை தோன்றேன். தோண்டிட்டு அது மேல சப்புங்களை போட்டு வச்சிடுறேன். புலி எங்கேயாவது வந்துச்சுன்னா நான் இந்த பள்ளத்து பக்கத்திலேயே நின்னுக்கிறேன். அப்ப புலி என்ன நோக்கி வரும்போது அந்த பள்ளத்துல விழுந்துரும். அப்ப நான் புலிகிட்ட இருந்து என் ஆடுங்களை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மரத்துக்கு கீழே இறங்குனான். ஆடுங்களும் அங்கே மரத்துக்கு கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதே காட்டுக்குள்ள நாகராஜு கோவிந்து அப்படிங்கிற ரெண்டு திருடனுங்க ஒளிஞ்சு உக்காந்து இருந்தானுங்க. டே கோவிந்து, இன்னைக்கு நம்ம எந்திரிச்ச நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன்டா. டேய் ஏன்டா அப்படி சொல்ற? நம்மளுக்குன்னு ஒரு ஏமாந்தவன் கிடைக்காமையா போயிடுவான். எவனாவது கிடைப்பான், கொஞ்சம் பொறுமையா இருடா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா புலி போகிறத அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. பயந்து அசையாம நின்னுக்கிட்டாங்க. புலி அவங்கள தாண்டி நிதானமா முன்னாடி போச்சு. இப்படி புலி காட்டுக்குள்ள போய் ஒரு மலை மேல ஏறி காட்டுக்குள்ள எட்டி பார்த்துச்சு. அப்போ அங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆடுங்களை பார்த்து சந்தோஷத்துல கத்திச்சு. அந்த சத்தம் கேட்ட உடனே சுதாகர் நடுங்கி போயிட்டான். ஆடுங்களும் பயந்து பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஐயோ, இந்த புலி காட்டுக்குள்ளதான் இருக்கு. நான் என்னோட ஆடுங்களை காப்பாத்தியே ஆகணும். புலி இங்க எங்களை நோக்கி வராங்கட்டியும் நான் பள்ளத்தை நோண்டியே ஆகணும். அப்பதான் நான் என்னோட ஆடுங்களை இந்த புலிகிட்ட இருந்து காப்பாத்த முடியும் அப்படின்னு மரத்து மேல ஏறி நின்னு பார்த்தான். அப்போ மலை மேல நின்னுகிட்டு இருக்கிற புலிய பார்த்தான்.
ரொம்பவே பயந்து போயிட்டான். உடனே கீழே பள்ளத்தை நோண்டி அது முன்னாடி நின்னுக்கிட்டான். புலியும் அவனை நோக்கி காட்டுக்குள்ள வந்துச்சு. முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கிற சுதாகரை கோவமா பாத்துச்சு. சுதாகரும் பயந்துகிட்டே புலிய பார்த்தான். புலி ஆட பார்த்து சுதாகர் கிட்ட நெருங்கி வர வர அவன் மனசுக்குள்ள பயம் வந்துகிட்டே இருந்துச்சு. உடனே அந்த பள்ளத்துல புலி விழுந்து போச்சு. அத பார்த்து சுதாகர் சந்தோஷப்பட்டான். இப்படி அந்த பள்ளத்துல புலி விழுந்ததுக்கு அப்புறம் சுதாகர் அந்த பள்ளத்தை மூடி வச்சான். அதுக்குள்ள இருந்து புலி கத்திக்கிட்டே இருந்தது. சுதாகர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஆடுங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு அதோட இடத்துல கட்டி வச்சுட்டு கணக்கு போட்டுட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி வைதேகி தாத்தா கிட்ட சொன்னான். அப்படி பண்ணா புலி பசிலியே செத்துருண்டா. இல்ல தாத்தா, அதுக்காக தானே பழங்க எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கும் பழங்களெல்லாம் சாப்பிட கத்து கொடுக்கறேன். ஆமா, எந்த புலி பழங்களை சாப்பிட்டுச்சு? பசியில இருந்தா யாரு வேணாலும் எதை வேணாலும் சாப்பிடுவாங்க. பரவாயில்லடா, தெளிவாதான் பேசுற. சரி, புலிய பார்த்து இந்த மாதிரி வேலை செஞ்ச காட்டுக்குள்ள திருடங்க இருப்பாங்க, என்ன பண்ணுவ? தாத்தா அவரு புத்திசாலி, அவங்களுக்கும் ஒரு வழிய காட்டுவாரு. ஆமா. இப்படி எல்லாருமே படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எப்பவும் போல ஒரு சிகப்பு துணிய கையில எடுத்துக்கிட்டு ஆடுங்களை மேய்க்கிறதுக்காக காட்டுக்கு போனா சுதாகர். அங்க திருடங்க சுதாகரை கவனிச்சாங்க. கவனிச்ச அவங்க, டேய், இங்க ஒருத்தன் நம்மளுக்கு தனியா மாட்டிருக்கிறான், எப்படியாவது இவனை பயப்படுத்தி ஆடுங்களை தூக்கிடலாம். ஆமாண்டா, சரி வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சுதாகர் கிட்ட வந்தாங்க. சுதாகரும் அவங்கள பார்த்தான். டேய், இங்க பாரு, கத்தி, உன்னை குத்தி கொலை பண்ணிடுவோம், மரியாதை எங்களுக்கு ரெண்டு ஆடை கொடு. அப்ப சுதாகர் யோசிக்க ஆரம்பிச்சான். அண்ணன், தயவு செஞ்சு என்ன எதுவும் பண்ணிடாதீங்க, ஆடுங்களை வேணா கூட்டிட்டு போங்க, ஆனா இந்த பையன் மட்டும் கேட்காதீங்க அண்ணன் அப்படின்னு சொன்ன உடனே திருடங்க ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பையில நகை நட்டு பணம் இருக்குதுன்னு திருடங்க ரெண்டு பேரும் யோசிச்சு, டேய், உன் கையில இருக்கிற பைய குடுக்கல உன்னை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். திருடனுங்களும் அவன் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சாங்க. அவன் ஆத்தங்கரைக்கு வந்து தண்ணியில அந்த பைய தூக்கி போட்டுட்டான். உடனே திருடனுங்களும் தண்ணியில எகிரி குதிச்சானுங்க. நீச்சல் தெரியாம தண்ணியில அடிச்சுக்கிட்டு போனானுங்க. டே முட்டாளுங்களா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு மறுபடியும் ஆடை கொண்டு வந்து கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். வீட்டுல போய் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். தாத்தாவும் வைதேகியும் புருஷனை பார்த்து பாராட்டுனாங்க. இப்படி சுதாகர் அவனோட புத்திசாலித்தனத்தினால ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். பாரும மருமகளே, தொத்து வியாதி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் கிளம்பி ஓடி போயிட்டாங்க.
ஆமாங்கத்த, தொத்து வியாதினா எல்லாருக்குமே பயந்தானே. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுதாகர் அங்க வந்தான். அப்பா, நீங்க சாதாரணமானவங்க கிடையாது. சரோஜா தேவி ஜானகி மாதிரி நல்லா நடிக்கிற பொம்பளைங்க. போதும் நிறுத்துங்க, எங்க கஷ்டம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா வைதேகி, நீங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறது மட்டும் இல்லாம என்னையும் நாடகம் ஆட வச்சீங்க பாத்தீங்களா, அதான் பெரிய விஷயம். பேசினதெல்லாம் போதும், எனக்கு கீரை குழம்பும் கருவாடும் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, போய் செஞ்சு கொடுங்க. ஆமாண்டா சுதாகரு, நீயும் ரொம்ப நல்லா சமைக்குவியே. சமையல் செஞ்சு செஞ்சு எங்களுக்கும் ரொம்ப டயர்டாயிருக்கு, இன்னைக்கு நீ செய். சரி சரி, இன்னைக்கு ஒரு நாளுக்கு மட்டும் நான் சமைச்சு கொடுக்கறேன். அப்படி சொல்லி சுதாகர் சமையல் அறைக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சான். அவன் சமைக்கிற வாசனை ரொம்ப கமகமான்னு வந்துகிட்டு இருந்துச்சு. அத்தை, உங்க புள்ள சமைக்கிற வாசனை எவ்வளவு கமகமான்னு வருது பாருங்க. ஆமாமா, அவன் ரொம்ப நல்லா சமைக்குவான். அவனுக்கு சமையல் சொல்லி கொடுத்ததே நான் தான். ஆனா அவன் என்னை விட ரொம்ப நல்லாவே சமைக்கிறான். அம்மா வைதேகி, சீக்கிரமா வாங்க, சுட சுட சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு, சீக்கிரமா வந்து சாப்பிடுங்க. ஆ வரோண்டா. வைதேகி சமையல சாப்பிட்டு பார்த்துட்டு, ஏங்க நீங்க மட்டும் சமையல் போட்டிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரும், அவ்வளோ நல்லா சமைச்சிருக்கீங்க தெரியுமா? ஆமா மருமகளே, என் புள்ளைய என்னன்னு நினைச்சிட்டேன், அவன் ரொம்ப நல்லா சமைக்குவான். ஐயோ போதும் போதும், ரொம்ப புகழாதீங்க, அதுக்கப்புறம் என்னையே சமைக்க சொல்லிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். சரி சாப்பிடுங்க. ஏங்க எப்பவுமே வேண்டாங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் அவ்வளோதான். இப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. தொத்து வியாதின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க வீட்ல இருந்து போன அஞ்சலிக்கும் கிழவிக்கும் ஒரு யோசனை வந்தது. எனக்கு என்னவோ அந்த சாரதா மேல கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. ஆமாம் பாட்டி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. தொத்து வியாதின்னு சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு நம்மளுக்கும் வந்திருக்கும்ல, ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே ஆகலையே, அதுக்கு தான் சொல்றேன். ஆமா பாட்டி, சரி இன்னைக்கே நம்ம அவங்க வீட்டுக்கு கிளம்பலாம், நம்ம யாருன்னு காட்டலாம். வாங்க இன்னைக்கே கிளம்பலாம். சரிங்க பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கே கிளம்பலாம், நம்ம யாருன்னு காட்டலாம். சரி சீக்கிரமா துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வினோதுகிட்டயும் விஷயத்த சொல்லிடு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வினோத் வந்தான். இப்படி அவங்க மூணு பேரும் சாரதா வைதேகி வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கதவு தட்டுற சத்தம் கேட்டது. அப்பதான் சாரதாம்மா புளியோகரைய செஞ்சு ரெடியா வச்சிருந்தாங்க, மருமக வருவா அப்படின்னு. யார் இது கதவை தட்டுறது? போனவங்க போன மாதிரி திரும்பி வந்துட்டாங்களா? ஐயோ அப்படின்னு அவங்கள பத்தியே யோசிச்சுக்கிட்டு போய் கதவை திறந்தவ ஆச்சரியப்பட்டா. ஐயோ என்ன இது, போனவங்க போற மாதிரி போய் திரும்பி வந்துட்டாங்க. என்னம்மா நல்லா இருக்கியா? ஆ பாட்டி, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தை, நாங்க ஊருக்கு போனோம்ல, அங்க யாருக்காவது தொத்து வியாதி வந்துரும் அப்படின்னு திரும்பி இங்கேயே வந்துட்டோம் அத்தை, உள்ள வரட்டுமா?
ஆ, நல்லதாச்சிமா, நல்ல முடிவை தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டா. வினோத் உள்ள வந்து அந்த வாசனைய பார்த்து, பெரியம்மா என்ன என்ன சமைச்சிருக்கீங்க, கமகமன்னு வாசனை வருது? ஒண்ணு இல்லப்பா, புளியோகரை சமைச்சிருக்கேன், அவ்வளவுதான். என்னது புளியோகரையா? நீங்க புளியோகரை ரொம்ப நல்லா செய்வீங்கன்னு எங்க அம்மா சொல்லிருக்காங்க. சரி சரி, ரொம்ப பசி எடுக்குது, முதல்ல சாப்பாடு கொடுங்க. ஆ வந்து உக்காருங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து உக்காந்தாங்க. உடனே எல்லாருக்கும் பரிமாறுனா. அவ்வளோதான், குண்டாவே காலி ஆயிடுச்சு. அப்போ மார்க்கெட்டுக்கு போன வைதேகியும் அவளோட புருஷனும் வீட்டுக்கு வந்தாங்க. சிரிச்சுக்கிட்டே வந்த வைதேகி அவங்கள பார்த்த உடனே வார்த்தையே பேசுறத நிறுத்திட்டா. என்னம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ பாட்டி, நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன், தூக்கம் வருது, நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு தூங்குறதுக்காக போனாங்க. என்ன அத்தை, ராமேஸ்வரம் போனாலும் சனீஸ்வரம் போக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்துட்டாங்க. ஆமாமா, இவங்க என்ன பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்காங்க. ஆமாங்க அத்தை, இந்த தடவை ஏதாவது ஒண்ணு செஞ்சு இவங்க வராத மாதிரி செஞ்சிடணும். உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், ஏதாவது ஒரு யோசனைய சொல்லுமா. இங்க பாருமா வைதேகி, நீ போடுற பிளான்ல இவங்க மறுபடி மறுபடியும் இல்ல, இதுக்கப்புறம் எப்பவுமே நம்ம வீட்டு பக்கமே வரக்கூடாது. சரிங்கத்த, இந்த தடவை நல்ல பிளான யோசிக்கிறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அவங்க வீட்லயே இருந்தாங்க. வைதேகிக்கு அவங்களுக்கு சமைச்சு கொடுத்து கொடுத்து போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்படி ஒரு நாள் வைதேகி, அஞ்சலி என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? கல்யாணம் ஆனதுல இருந்து நான் எங்கேயுமே போல, வீட்ல இருக்க ரொம்ப போர் அடிக்குது, உங்க ஊருக்கு போலாமா? நான் உங்க வீட்டுக்கு வரட்டுமா? ஆ வாங்க, கண்டிப்பா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஆனா இப்ப இல்ல, நான் இங்க இருந்து கிளம்பி ஊருக்கு போகும்போது. அந்த வார்த்தையை கேட்ட உடனே, என்ன அஞ்சலி, வைதேகி உங்க வீட்டுக்கு வரேன்னு ஆசையா கேக்குறா, நீ வேண்டான்னு சொல்ற? இல்ல பாட்டி, நான் கூட்டிட்டு போறேன், ஆனா இங்க இருந்து கிளம்பும் போது கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன், அவ்வளவுதானே? பாருங்க பாட்டி, எனக்கு இந்த வீட்டுல இருந்து இருந்து போர் அடிக்குது, அதனால தானே அஞ்சலி கிட்ட கேட்டேன். இல்லனா நீங்களாச்சும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? அப்ப பாட்டி, ஐயோ இவ என் வீட்டுக்கு வரேன்னு சொல்றாளே, என் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா இவளுக்கு யாரு சமைச்சு போடுறது, நம்மளால முடியாது, பேசாம அஞ்சலி கிட்ட பேசி அவ வீட்டுக்கே அனுப்பி விட்டுறலாம், எப்படியாவது அஞ்சலி கிட்ட பேசியே ஆகணும். என் வீட்லயே ஒண்ணு இல்லாம தானே இங்க வந்து தங்கி இருக்கேன். பாட்டி பாட்டி, என்ன பாட்டி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணு இல்லம்மா. ஏமா அஞ்சலி, வைதேகி இவ்வளவு தூரம் கேக்குறா, உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ. எல்லாரையுமே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போமா, ஏமா முடியாதுன்னு சொல்ற?
அட என்ன இந்த கிழவி விடவே மாட்டேங்கிறா. ஆ சரி வைதேகி, எல்லாரையுமே கூட்டிட்டு போறேன். ஆனா ஒரு கண்டிஷன். கண்டிஷன் இல்ல ஒண்ணு இல்ல, கூட்டிட்டு போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் போய் தான் ஆகணும். இப்படி சாரதம்மா அஞ்சலி கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தன்னோட மருமக கிட்ட, அம்மா வைதேகி நல்லா பிளான் போட்டமா, சரி துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோ, நம்மளும் அவங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி அஞ்சலி வீட்டுக்கு கிராமத்துக்கு வந்தாங்க. அஞ்சலி, எனக்கு களியும் மட்டன் குழம்பும் வேணும். ஆ சரிக்கா, செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இவங்களுக்கு வெறும் சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம், இது இல்லாம கறி சாப்பாடு வேறயாம் அப்படின்னு மனசுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சமையலறைக்கு சமைக்கிறதுக்காக போனா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே சமையல் எல்லாம் முடிச்சு எல்லாரும் சாப்பிடுறதுக்காக டைனிங் டேபிள்ல வந்து உக்காந்தாங்க. கிழவி எங்க சாப்பாடு கிடைக்குதோ அங்க அதிகமா சாப்பிடுவா. அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்போ ஏமா அஞ்சலி, இப்ப மட்டன் குழம்பு வச்சுட்டல, சாயங்காலத்துக்கு சிக்கன் குழம்பு வை. சிக்கன் குழம்பா? ஐயோ என்னடியம்மா அந்த மாதிரி சத்தம் போடுற? நான் என்ன சொன்னேன்? எங்களுக்காகலாம் ஒண்ணும் வேண்டாம், அந்த பாரு அந்த கிழவிக்காகயாவது செய். ஆ சரிங்கத்த அப்படின்னு அஞ்சலி மனசில்லாமையே சொன்னா. இப்படி பேசிக்கிட்டே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அஞ்சலி பசி எடுக்குதுன்னு வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தா எதுலயுமே ஒண்ணும் இல்ல, எல்லாமே காலியா இருந்துச்சு. ஐயோ கடவுளே, இவங்க ஒரு நாளுக்கு என் வீட்டுல இருக்கிறேன்னு சொன்னதுக்கே என்கிட்ட இவ்ளோ காசு செலவாயிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்குன்னு நான் என்ன பண்றது? இப்படி மூணு நாலு நாள் ஆச்சு. அஞ்சலிக்கு சமையல் செய்யறதுக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா வைதேகி சாரதாம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கிழவி மட்டும் சாப்பிடுறது தூங்குறதுன்னு அஞ்சலி வீட தன்னோட வீடாவே மாத்திக்கிட்டாங்க. அத்த, இன்னும் எவ்வளவு நாளுந்தான் இவங்க வீட்லயே இருக்கிறது? ஒரு நாள் ரெண்டு நாள்ல பரவாயில்ல, இப்ப ஒரு வாரமே தாண்டி போச்சு. எனக்கு என்னவோ ரொம்ப கஷ்டமா இருக்கத்த. ஆமாம்மா, எனக்கு கூட ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து இவங்க இப்படி பண்ணாங்கன்னு நம்ம அவங்க வீட்டுக்கு வந்து இப்படி பண்றது தப்புதான். இப்பவாவது அஞ்சலிக்கு நம்ம கஷ்டம் என்னன்னு புரிஞ்சிருக்கோம். ஆமாத்த, எனக்கும் பிடிக்கல, நம்மளும் நாளைக்கு கிளம்பி போயிடணும் அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.